வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராகு கேது ஜாதகங்க. vvlp பாருங்கள், பா தம்பி பாருங்கள், ஒரே பையன், ராகு கேது ஜாதகம். தம்பி பேர் வந்து பார்த்திங்கன்னா ரோஹித், ரோஹித்துங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, சேலம். எஜுகேஷன் வந்து பார்த்திங்கன்னா B. டெக் ஐடி முடிச்சிருக்காப்படி. பிஸ்னஸ் செல்ஃப் எம்ப்ளாய்டுங்க. சேலத்தில் இருக்காங்க. ஹைட்டு வந்து one seven four C M, weight வந்து செவன் ஃபைவுங்க. ரிலீஜியன் வந்து ஹிந்து, கொங்கு நாடாருங்க. சுவாதி நட்சத்திரம், துலா ராசி, சிவகோத்திரம், குலதெய்வம் பூமனூர் சாமி, திங்களூருங்க, ஈரோடு மாவட்டம். ஒரே பையன்தான். அம்மா வந்து எல்ஐசி ஆஃப் இந்தியாவில் இருக்காங்க, நார்த் பிரான்ச்சில் இருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா அப்பர் மிடில் ஃபேமிலியை எதிர்பார்க்குறாங்க. பையன் ஒரே பையன்காட்டி நல்லா ஒழுக்கமான பையன்தான். இங்கே பாருங்கள், இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் ஜாதகம் இருந்தால் திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரிங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine.